ஹாய் ஒருவன், நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு நினச்சி பயத்தில் எவ்வளோ பேர் இருக்கீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். T N E A two thousand twenty ஃபைவ்க்கு ஏராளமான வீடியோக்கள் போட்டிருந்தாலும் நாளைக்கு நடக்க போகிற விஷயத்தை பற்றி பேசுகிறது இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. ஸோ என்ன சார் எல்லா வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோன்னு சொல்லுவீங்க, இது அதை விட ரொம்ப முக்கியமான வீடியோ, அவ்வளோதான். ஸோ ஹாய் ஒருவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு நமக்கு வந்து T N E A rank list ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிலீஸ் ஆகுது. இப்போது நம்ம மனசில் ஓடிட்டு இருக்க விஷயம் என்னவாக இருக்குன்னா, நாளைக்கு ரேங்க் லிஸ்ட்டுங்கிறாங்க, அந்த ரேங்க் லிஸ்ட் நமக்கு எப்படி வரப்போகுது, அந்த ரேங்க் லிஸ்ட்னால் என்ன, அந்த ரேங்க் லிஸ்ட்னால என்ன பிரயோஜனம், ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கனால கண்டிப்பாக இப்போவே தெரிஞ்சிருக்கும் அந்த ரேங்க் லிஸ்ட்டை பற்றி நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நான் பேசியிருக்கிறேன். இப்போது நாளைக்கு நீங்கள் என்ன பண்ணணும், எப்படி ரேங்க் லிஸ்ட்டை செக் பண்ணணும், என்னெல்லாம் ரேங்க் வரும் யார் யாருக்கு, அண்ட் ஆல்சோ அந்த ரேங்கை பார்த்த உடனே நீங்கள் சேஃபாக இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு பீதி ஆயிடுவீங்க. ரேங்கை பார்த்தோன்னே ஐயோ ஒரு லட்சம் தாண்டி இருக்கா, எழுபத்தஞ்சாயிரம் ரேங்க் தாண்டி இருக்கா நமக்கு, பார்த்தோன்னே பீதி ஆயிடுவீங்க. அந்த பயத்தை சில பேர் வந்து மிஸ்யூஸ் பண்ணிக்குவாங்க. வேறு யாரும் இல்லை, யாராவது தேர்டு பார்ட்டிஸ் உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, இல்லை காலேஜ்லேருந்து கூப்பிடுவாங்க. இனிமேல் இன்னும் சூடு பிடிக்கும். உங்களை மைண்ட் வாஷ் பண்ணுறது கட் ஆஃப், அதாவது நீங்கள் எக்ஸாம் எழுதிட்டு வந்ததுலேருந்து மைண்ட் வாஷ் பண்ணிகிட்டு இருக்காங்க, இப்போவும் மைண்ட் வாஷ் பண்ணுவாங்க, இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். ரேங்க் லிஸ்ட் வந்தோன்னு உங்கள் ரேங்கை பார்த்து நீங்கள் பயந்துருவீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போய் நீங்கள் ஜாயின்ட் ஆயிருவீங்க. ஏராளமான ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின்ட் ஆகிட்டாங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன்ஸ் இருக்குது, பேமெண்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க, சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணிட்டாங்க, நிறைய பேசணும். நாளைக்கு எவ்வளோ பேர்த்துக்கு ரேங்க் லிஸ்ட் வருதோ அவ்வளோ பேர் தான் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு மேலே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இதில் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்களா, எல்லாருமே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஒவ்வொரு வருஷமும் அந்த ஐம்பதாயிரம் சீட்டுங்கிறது வேக்கண்ட் ஆகிட்டு தான் இருக்குது. இந்த வருஷமும் ஆகும், நான் அடித்து சொல்கிறேன். ஸோ அதனால் யாரும் பயப்பட வேண்டாம், சீட்டுங்கிறது உறுதியாக கிடச்சிரும். ஆனால் அது நல்ல காலேஜில் கிடைக்கிற மாதிரி நல்ல சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும். அதுக்கு ரேங்க் லிஸ்ட் ரொம்ப முக்கியம். ரேங்க் லிஸ்ட் நாளைக்கு யாருக்கு வரலையோ பயப்படணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் டிஎஃப்சி சென்டருக்கு போய் நீங்கள் அணுகலாம். மூணு நாள் கிரிவன்ஸ் ரீஅட்ரஸ்ன்னு டைம் கொடுத்துருக்காங்க, குறை எதுவும் இருந்தால் தீர்த்து வைக்கிறதுக்கு. ஸோ அதனால் மறுநாள் போய் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். மூணு நாள் டைம் இருக்குது, நீங்கள் போய் ரேங்க் லிஸ்ட் வராதவங்க போய் நீங்கள் என்னென்னு போய் பார்த்துக்கலாம். அண்ட் ரேங்க் லிஸ்ட்டில் உங்கள் கட் ஆஃப் என்னென்னு காட்டும், உங்கள் டேட் ஆஃப் பர்த் காட்டும், உங்களோட அப்ளிகேஷன் நம்பர் காட்டும், உங்கள் பேர் காட்டும், ஓவரால் ரேங்க் ஜென்ரல் ரேங்க் காட்டும், கம்யூனிட்டி ரேங்க் காட்டும். இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. முக்கியமான விஷயம், உங்கள் கட் ஆஃப் வந்து கரெக்டாக கால்குலேட் பண்ணிக்கிங்களா, கரெக்டாக வந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக தான் வரும். நம்ம பாயிண்ட் ஃபைவும் போவோம், அங்கே பார்த்தா பாயிண்ட் செவன் ஃபைவ் இருக்கு வித்தியாசமாக. அது எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஃபுல்லாக கம்ப்யூட்டரைஸ்டு. ஸோ அதனால் கரெக்டான கட் ஆஃப் நாளைக்கு என்னங்கிறது அதையும் தெரிய போகுது. ஸோ அதனால் உங்கள் ரேங்க்கு, உங்கள் ஜென்ரல் ரேங்க்கு, கம்யூனிட்டி ரேங்க்கு, ரெண்டு ரேங்க் உங்கள் கையில் கிடைக்கும் எல்லாத்துக்குமே.
இந்த ஜென்ரல் ரேங்க்கு கம்யூனிட்டி ரேங்க் வச்சு என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை நான் சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு என்னெல்லாம் ரேங்க் நாளைக்கு வரப்போகுதுன்னு நான் சொல்லிடுறேன். ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த ரேங்கை நீங்கள் எங்கே போய் பார்க்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். T N E A online dot O R G வெப்சைட்டில் போயிட்டு அவங்களே ப்ளூ கலரில் ஃப்ரண்ட் பேஜ்லேயே கொடுத்துருப்பான். T N E A rank list, general rank list, general academic rank list அப்படின்னா ஓவரால் ரேங்க் லிஸ்ட்டு. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சாரி ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் பேர்த்துக்கு ரேங்க் இருக்கும். அந்த ஓவரால் ரேங்க்குங்கிறது இருக்கும். அதை நீங்கள் பிடிஎஃப் படித்து நீங்கள் பிடிஎஃப் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம், நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்கன்னு பார்த்துக்கலாம். எல்லாத்தோட ரேங்க் அப்படி லைனாக பொதுவாக கொடுத்துருப்பாங்க. அடுத்தது கவர்மெண்ட் அகாடமிக் ரேங்க்குன்னு இருக்குது. செவன் பாயிண்ட் ரிசர்வேஷன் தான் அப்படி சொல்கிறாங்க. கவர்மெண்ட் அகாடமிக் ரேங்க்குன்னு தனியாக இருக்கும், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒகேஷனல் ரேங்க்குன்னு தனியாக இருக்கும். Vocational seven point five rank தனியாக இருக்கும். Sports, ex serviceman, special reservation, differential abled இது எல்லாமே தனியாக இருக்கும். இதில் ஒகேஷனல் இருக்கிறவங்களுக்கு தனியாக இருக்கும். இது எல்லாமே நாளைக்கு வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இது எல்லாமே நீங்கள் ஓவரால் எல்லோரும் நம்ம கூட எவ்வளோ பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்கன்னு கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இண்டிவிஜுவலாக உங்களோடது மட்டும் பார்க்கணும், உங்களுக்கு என்னெல்லாம் ரேங்க் வந்திருக்குன்னு பார்க்கணுன்னா உங்கள் லாகின் ஐடி பாஸ்வேர்டு, லாகின்குள்ளே போய் லாகின் ஐடி பாஸ்வேர்டு அடித்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ரேங்க், கம்யூனிட்டி ரேங்க் கண்டிப்பாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனாக இருந்தால் கவர்மெண்ட் ரேங்க் அப்படின்னு சொல்லியிருக்கும், கவர்மெண்ட் கம்யூனிட்டி ரேங்க்குன்னு இருக்கும், கவர்மெண்ட் ஜென்ரல் ரேங்க்குன்னு ஒன்று இருக்கும். மொத்தம் நாலு ரேங்க் இருக்கும். General rank, community rank, overall. கவர்மெண்ட்டில் செவன் பாயிண்ட் ஃபைவ்ல நீ என்ன rank, seven point government general rank, government community ரேங்க்னு இருக்கும் செவன் பாயிண்ட் ஃபைவ்ல இருந்தீங்கன்னா. இதுவே நீ ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா, ஸ்போர்ட்ஸு, எக்ஸர்வேஷன், டிஃபரன்ஷியல் பில்ட் இருந்தீங்கன்னா ஜென்ரல் ரேங்க், கம்யூனிட்டி ரேங்க் இருக்கும். ஸ்போர்ட்ஸ் ரேங்க் என்னென்னு இருக்கும், ஸ்போர்ட்ஸில் கம்யூனிட்டி ரேங்க் என்னென்னு இருக்கும், அப்படி தான் இருக்கும். ஸோ ஓவரால் பார்த்து கன்ஃபியூஸ் ஆயிட வேண்டாம். ஏன்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டால் தனியாக ஒரு கவுன்சிலிங் பண்ணணும், சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும், அதுக்காக எக்ஸர்வீஸ்மேன், டிஃபரன்ஷியபிள் தனியாக பண்ணணும், அதுக்காக பயப்பட வேண்டாம். இதில் நிறைய குழப்பங்கள் வரும். செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் இருக்கிறவங்க ஸ்போர்ட்ஸ்லேயும் இருப்பாங்க, ஜென்ரல் கவுன்சிலிங்லேயும் இருப்பாங்க. அவங்களுக்கு ஸ்போர்ட்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா seven point five reservation rank release ஆகும், ஜென்ரல் ரேங்க் ரிலீஸ் ஆகும். அதே மாதிரி ஜென்ரல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ரேங்க் ரிலீஸ் ஆகும், கம்யூனிட்டி ரேங்க் ரிலீஸ் ஆகும். இதெல்லாம் பார்த்து கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. இது எல்லாமே நாளைக்கு அந்த உங்கள் லாகின் ஐடி பாஸ்வேர்டில் அடித்து பார்த்தீங்கன்னா, உங்கள் லாகின்ல அடித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகே, ஓவரால் பார்க்கணுன்னா அந்த வெப்சைட்டில் உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்துருப்பாங்க. அது நாளைக்கு நான் வந்து வீடியோ போடுவேன். அக்கு வேறு அணி வேறா என்னெல்லாம் ரேங்க் வந்திருக்கு, எவ்வளோ பேர் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க, எத்தனை பேர் உங்கள் கூட போட்டிக்கு இருக்காங்க, எல்லாமே பார்ப்போம். சரிங்க சார், இவ்வளோ பேசுகிறீங்க, என்னெல்லாம் ரேங்க் வரும் நான் சொல்லிட்டேன். இருந்தாலும் ஒரு ஓவரால் பார்த்துடலாம். Special reservation, sports rank, ex serviceman rank, differential abled, vocation rank, இது நாலுமே வந்து ஸ்பெஷல் ரிசர்வேஷனில் அப்ளை பண்ணவங்களுக்கு வரும். அதாவது ஸ்பெஷல் ரிசர்வேஷன்லேயே ஒகேஷனல் இருக்குது.
செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன், அதாவது செவன் பாயிண்ட் ஃபைவ்ல ஸ்பெஷல் ரிசர்வேஷன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸு செவன் பாயிண்ட் ஃபைவ்ல வரவங்க ஸ்போர்ட்ஸு, செவன் பாயிண்ட் ஃபைவ் வரவங்க எக்ஸ் சர்வீஸ்மேனு, செவன் பாயிண்ட் ஃபைவ்ல டிஃபரன்ஸ் ஏபிள்டு, செவன் பாயிண்ட் ஃபைவ்ல ஒகேஷனலும் இருப்பாங்க. ஸோ அடுத்து ஜென்ரலில் வரவங்க ஜென்ரல் ரேங்க் இருக்கும், overall rank, general rank or overall rank ரெண்டும் ஒன்று தான். அண்ட் கம்யூனிட்டி ரேங்க், ஜென்ரல் கவுன்சிலிங்கில் அதாவது ஜென்ரலாக வரவங்களுக்கு ஓவரால் ஜென்ரல் ரேங்க் ஒன்று ரிலீஸ் ஆகும், கம்யூனிட்டி ரேங்க் ஒன்று ரிலீஸ் ஆகும், உங்கள் கம்யூனிட்டி ரேங்க் ரிலீஸ் ஆகும். செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜென்ரல் ரேங்க்னு ஒன்று ரிலீஸ் ஆகும். ஏன்னா கவர்மெண்ட் ஜென்ரல் ரேங்க்னா seven point five reservation rank தான். And government community rank release ஆகும். செவன் பாயிண்ட் ஃபைவ்ல உங்கள் கம்யூனிட்டியில் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பார்த்துக்கலாம், அதுக்கு அது. அடுத்தது ஜென்ரல் ஒகேஷனல் ரேங்க் ரிலீஸ் ஆகும். ஒகேஷனல் ஸ்ட்ரீம்னு தனியாக படிச்சிருப்பாங்க அவங்களுக்கு. ஸோ அவங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் ஜென்ரலாக seven point five vocational rank release ஆகும். ஸோ ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நாளைக்கு ரிலீஸ் ஆகும். ஸோ எல்லாத்துக்குமே எல்லாம் வராது, புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையாக நாளைக்கு வரதை பார்த்து பார்த்துக்கோங்க. உங்கள் லாகின் ஐடி பாஸ்வேர்ட்லையும் பார்த்துக்கலாம், இதுலேயும் பார்த்துக்கலாம், சரிங்களா? ஓவராலையும் பார்த்துக்கலாம். சரிங்க சார், இதில் எந்த ரேங்க் முக்கியம் அப்படின்னு பார்க்கணும், கம்யூனிட்டி ரேங்க்கா ஜென்ரல் ரேங்க்கா அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு நாளைக்கு சொல்லித்தரேன். இப்போது நீங்கள் யாருமே பயப்பட வேண்டாம். நீங்கள் இவ்வளோ இவ்வளோ ஒரு லட்சம் தாண்டி ரேங்க் வருது, ரெண்டு லட்சம் தாண்டி ரேங்க் வருது, நான் எனக்கு சீட்டு கிடைக்குமா, கட் ஆஃப் கம்மியாயிருச்சு அப்படின்னு சொல்லி இத்தனை நாள் பயந்தீங்க. இப்போ ரேங்க் தள்ளி போயிருச்சுன்னு பயப்பட்டீங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன், இதை மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்க. நீங்கள் பயப்படணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் எல்லாரும் பார்க்க வேண்டியது ஜென்ரல் ரேங்க் பார்த்துட்டு கம்யூனிட்டி ரேங்கையும் பார்த்துக்கோங்க. உங்கள் கம்யூனிட்டியில் உங்கள் கூட எவ்வளோ பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கலாம். பிசினா எவ்வளோ பேர், எம்பிசினா எவ்வளோ பேர். ஸோ ஓவரால் உங்கள் கம்யூனிட்டியில் எவ்வளோ பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்கிறது பார்ப்போம். அது பார்க்கும்போது நமக்கு வந்து ஜென்ரலாக நமக்கு வந்து நம்ம கம்யூனிட்டியில் எவ்வளோ போட்டி நடக்குதுன்னு பார்த்தா நமக்கு தெரியும். ஒரு உதாரணத்துக்கு ஐம்பதாயிரம் ரேங்க்னு வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் ரேங்க் ஓவரால் ரேங்க் எடுத்திருக்கேன்னு வச்சுக்கலாம். நாற்பத்தஞ்சாயிரம் ரேங்க் நான் என்னுடைய கம்யூனிட்டி ரேங்க் என்னவா இருக்கும் அப்படின்னா, ஒரு பிசி கம்யூனிட்டினா ஒரு முப்பதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ரேங்க்குள்ளே தான் இருக்கும். அப்போது அந்த இருபத்தஞ்சாயிரம் பார்த்தீங்கன்னா ஓவரால் ஓவரால் வராது. ஒரு ஒரு பிசின்னு எடுத்திங்கன்னா ஒரு லட்சம் பேர், ஒரு தொண்ணூறாயிரம் பேர் தான் இருப்பாங்க. அதுக்குள்ளே நீ இருபத்தஞ்சாயிரம் ரேங்கா, ஒரு முப்பதாயிரம் ரேங்கா, நாற்பதாயிரம் ரேங்கான்னு பாரு. உன் கம்யூனிட்டியில் எவ்வளோ இடத்துல இருக்கான்னு பாரு. ஏன்னா அதை அதுதான் சாய்ஸ் ஃபில்லிங்கில் முடிவு பண்ணும். ஸோ கம்யூனிட்டி வைஸ் தான் உங்களுக்கு வந்து ரிசர்வேஷன் அடிப்படையில் தான் உங்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங் நடக்கும். ஸோ அதனால் பயப்படணும்னு அவசியம் இல்லை. ஸோ அதனால் உங்கள் வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க, டிஎன்ஏ வெப்சைட்டில் கொடுத்துக்கிறது எல்லாமே ஜென்ரல் ரேங்க். ஜென்ரல் ரேங்க் எப்படி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, இதை நான் வந்து நாளைக்கே திரும்ப அந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். டிஎன்ஏ வெப்சைட்குள்ளே போய் நீங்கள் எப்படி பண்ணால் ரேங்க்குன்னு அடிச்சுட்டு ரேங்க்குன்னு பார்க்கணும். ப்ரீவியஸ் இயர் ரெண்டு வருஷத்தோடு நீங்கள் கம்பேர் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு காலேஜ் நீங்கள் பிடிச்ச காலேஜை நீங்கள் எடுத்து பாருங்கள், ஒரு பிடிச்ச கோர்ஸ் எடுத்து பாருங்கள். அதில் ஜென்ரல் ரேங்க்கு உங் ஜென்ரல் ரேங்க் தான், பிசி எம்பிசி எல்லாமே ஜென்ரல் ரேங்க் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய ஜென்ரல் ரேங்க் நாற்பத்தஞ்சாயிரமாக இருந்தால் அங்கே நாற்பத்தி நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு அந்த மாதிரி நாற்பது இருந்தோன்னா கண்டிப்பாக அதுக்குள்ளே இருந்தால் கிடச்சிரும்னு அர்த்தம். அது கிட்ட இருந்தால் கொஞ்சம் சான்ஸ் கம்மி, அதுக்குள்ளே அந்த ரேங்க்குள்ளே அதில் இருந்ததுன்னா கிடைக்கும்னு அர்த்தம். அந்த மாதிரி தான் நீங்கள் அனுமானமாக நீங்கள் தெரிஞ்சு வைக்கணும். நாளைக்கு ரேங்க் வந்தோடனே ஒரு ஒரு வெப்சைட்டில் பார்த்து தெரிஞ்சு வைக்கணும். அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும் எந்த கல்லூரி கிடைக்கும். இது ஒரு வே இருக்குது. அண்ட் ப்ளஸ் ரேங்க் லிஸ்ட் வரும்போது நீங்கள் ஜென்ரல் ரேங்க் பார்த்து பயப்பட வேண்டாம்னு நான் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ நாளைக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுவீங்க. நீங்கள் வந்து ரேங்க் பார்த்தோன்னே ஓகே இவ்வளோ பெரிய ரேங்க் எடுத்துருக்குறோம், இவ்வளோ ரேங்க் இருக்குது, ஓவரால் பிடிஎஃப் லிஸ்ட்டு இப்போ வச்சு பார்க்கும்போது நீங்கள் எங்கேயோ இருப்பீங்க. அதெல்லாம் பார்த்து பயப்படக்கூடாது. ஸோ நீங்கள் பயந்தவெல்லாம் போய் காலேஜில் போய் சேர்ந்துட்டான். அதே தப்பு நீங்கள் பண்ணிடாதீங்க. கவர்மெண்ட் கோட்டாவில் ஒரு நல்ல சீட் எடுக்கணும் அப்படின்னு வெறியோடு இருங்க. கண்டிப்பாக நல்ல சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த நம்பிக்கை நான் கொடுக்குறேன். ஸோ அதனால் தயவு செய்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. இனி தான் ரொம்ப ஆரம்பம். நான் இதை பற்றி பேசக்கூடாது, நாளைக்கு வந்து பேசலாம்னு நினச்சேன். எல்லோரும் பயத்தில் இருக்காங்க, அந்த ரேங்க் லிஸ்ட் நாளைக்கு வரப்போகுது, என்ன ஆக போகுது. சில பேர் ரேங்க் லிஸ்ட் வராதோ, யாருக்கு ரேங்க் லிஸ்ட் வராதுன்னா தப்பான ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மோ தப்பான ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கறதுனாலையோ அதனால் ரிஜெக்ட் ஆகலாம். ரிஜெக்ட் ஆனாலும் நீங்கள் போய் டிஎஃப்சியில் போய் கேட்டால் ஹெல்ப் பண்ணுவாங்க, ஒரிஜினல்ஸ் கொண்டு போனீங்கன்னா. ஸோ அதனால் எதுனாலும் ரெக்டிஃபை பண்ணிக்கலாம், பயப்படாதீங்க. நாளைக்கு ரேங்கை செக் பண்ணுங்கள், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. நாளைக்கு வந்து பேசுவோம். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.